கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 126:2-3. அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்கள் செய்தார் என்று புற ஜாதிகள் கூட சொல்லிக் கொண்டார்கள். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்கள் செய்தார், நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம். ஆமென். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல இந்த சங்கீதக்காரர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, சிறையிருப்பை குறித்த சங்கீதமா இருக்கு இந்த அதிகாரம் ஃபுல்லாவே. இதுல இந்த ரெண்டாவது மூணாவது வசனத்துல என்ன சொல்றாங்க, நமக்கு சிறையிருப்பை திருப்பும் போது நம்முடைய வாய் நகைப்பினால் இருக்குது, நம்ம நாவு ஆனந்த சத்தம், நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினால் இருந்தது. நம்ம வந்து ஒரு சந்தோஷமான ஒரு சிரிக்கிறோம். அந்த ஒரு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு வாழ்க்கையில ஒன்று கிடைக்கவே கிடைக்காது இருந்தது, போயிட்டு சிறையில் இருக்கீங்க. இப்போ நான் 15 வருஷம் ஜெயிலுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா அவன் 4வது வருஷமே அவன் ஜெயில் ரிலீஸ் ஆயிட்டுன்னு சொல்லுங்க, அவன் எப்படி சந்தோஷமா இருக்கும்? இல்லை ஒரு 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 பறிச்சுட்டு போயிட்டாங்க, மறுபடியும் கிடைக்கும் எப்படி இருக்கும்? அந்த மகிழ்ச்சி உங்களுக்கு வரும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கர்த்தர் இவர்களுக்கு சிறிய காரியம் செய்தான் புறஜாதிகள் சொல்லிக் கொண்டார்கள். ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் என்னன்னா, ஒரு பெரிய சாட்சியின் ஜீவிதம். எப்படின்னா, நமக்கு ஒரு நம்முடைய நமக்கு கர்த்தர் ஆஸ்வதிக்கும் போது என்ன கர்த்தர் ஆசீர்வதிச்சார், என்ன சிறையிருப்பு திருப்பினார் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் உங்களை பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, நீங்க சிறையிருப்புல போன ஜனங்கள் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அது எந்த சிறையிருப்பா இருக்கலாம், வியாதியும் சிறையிருப்பா இருக்கலாம், எந்த சிறையிருப்பு போகும்போது அதை சிறையிருப்புல இருக்கும்போது மறு சிறையிருப்பு திரும்ப அவங்க பார்ப்பாங்க, ஓ மெய்யாகவே இவங்க சிறையிருப்பு திருப்பிட்டாரு, அப்போ இவங்களுக்கு பெரிய காரியம் கிடையாது, நடக்காதுன்னு நினைச்சோம். பைபிள்ல இருக்கு பாருங்க, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளை சொல்லிக் கொண்டார்கள். புற ஜாதிகள் கூட சொல்லிக் கொண்டார்கள். அந்த புற ஜாதிகள் அவங்களுக்குள்ள பேசிக்கிட்டாங்களா, ஓ கர்த்தர் இவங்களுக்கு பெரிய காரியங்களை செய்திருக்காங்கப்பா. அது அடுத்த வருஷம் கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்து இது வந்து பயந்துருக்கும். நம்ம வாழ்க்கையில, நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில நம்ம ஏதாவது ஆவிக்குரிய வாழ்க்கையிலையோ உலக ரீதியாவோ ஏதாவது சிறையிருப்பாயிருக்கலாம். நம்முடைய ஆவிக்குரிய ஏதாவது இழந்திருக்கலாம், இல்லை உலக ரீதியாக சில வியாதி சிறையிருப்பா இருக்கலாம், ஏதாவது சிறையிருப்புல போயிருக்கலாம், இனி ஒரு ரட்சிப்பே கிடையாதுன்னு இருக்கலாம். ஆனா உங்களோட சிறையிருப்புல போனது ஜாதி மக்கள் பார்த்துருப்பாங்க. ஆனா அந்த சிறையிருப்பையும் கர்த்தரால் மாற்ற முடியும். இந்த தினத்தை ஜெபிப்போம், அந்த மெசேஜ் கேட்க ஒவ்வொரு ஜெபிப்போம், அந்த ப்ரேயர் பண்ணுவோம். கேட்க ஒவ்வொரு வாழ்க்கையில எல்லா சிறையிருப்பும் திருப்பட்டும். அந்த சிறையிருப்பு திருப்பும் போது உங்களை தெரிஞ்சவங்களுக்குள்ளேயும் உங்களை குறித்த சாட்சி சொல்ல தேவன் கிருபை செய்வாராக. நீங்க சொல்ல காட்டிலும் அவங்க சொல்லுவாங்க, இவங்க கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார், இதெல்லாம் முடியவே கிடையாதுன்னு சொன்னாங்களே, செஞ்சிருக்காங்களே அப்படின்னு ஒரு சாட்சி உள்ள ஜீவன் வாழ செய்வார். தேவன் தாமே ஒவ்வொருத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.